திராவிடர்கள் திராவிடர்கள் என்பவர்கள் எனக்கு ஓட்டு போட வேணாம் அப்படின்னு பொதுக்குழுல பேசுறீங்க. திராவிடர்கள் வெர்சஸ் தமிழர்கள் அந்த அந்த அடிப்படையில் அந்த தேர்தலை சந்திக்க போறீங்க.
இந்த அடிப்படையில் தானே நீங்கள் திராவிடருங்கிறீங்க, நாங்கள் தமிழருன்றோம். அப்போ அந்த அடிப்படையில் தானே தேர்தல் களத்தில் சந்திக்கணும். நீ திட்டமிட்டு என் அடையாளத்தை அழிக்க நினைக்கிற, என் மொழியை அழிக்க நினைக்கிற. உங்களுக்கு அதுக்கு நிறைய சான்று சொல்ல முடியும், அதுக்கு தனியாக மேடை போடுறேன் நான். இப்போ நீங்கள் ஒரு கேள்வி தானே, நான் திராவிடனா தமிழனான்னா எனக்கு ஒரு கேள்வி வருதுல்ல, நான் ஏன் திரா தமிழ் திராவிடனா இருக்கணும்? கீழடி என்ன நாகரிகம் சொல்லுங்கள். நீ திராவிட நாகரிகங்கிற, அவன் வந்து இந்திய நாகரிகங்கிற. இது என்ன? நீ என்னைக்கு இந்தியா வந்தது, என்னைக்கு திராவிடங்கிறது வந்தது, என்னைக்கு திராவிடம் சொல்லு. ரெண்டாயிரத்தி எண்ணூறு ஆண்டுக்கு முன்னாடி யார் திராவிடன்? ஏது கன்னடம், ஏது தெலுங்கு, ஏது மலையாளம், ஏது துளு, ஏது கன்னடம், ஏதாவது சொல்லுங்க. இல்லை. அப்போது நீ தமிழர் நாகரிகம்னு சொல்றதுல உனக்கு என்ன பிரச்சனை? திட்டமிட்டு என்னுடைய பெருமையை, என்னுடைய அடையாளங்களை, என் மொழியை அழிச்சு என் இனத்தை அழிக்க நீ திட்டமிடுற. நான் என் மொழியை மீட்டு என் இனத்தை காக்கணும், என் அடையாளங்களை மீட்கணும்னு வர்றவன் உன்னை அழிச்சாதான் என் அடையாளத்தை மீட்க முடியும். எல்லா இடங்களையும் நீ பெருவுடையார் கோயில திராவிட கட்டடக்கலைங்கிற, இது நாகரிகம்னா திராவிட நாகரிகங்கிற, இது திராவிட பண்பாடுங்கிற, பொங்கலை திராவிட திருநாளுங்கிற. ஏய், அப்போ வெறி வருமா வராதா? இது என்ன இது இது? அதனால இது சண்டை. தம் தமிழ் தமிழ் தேசியமா திராவிடமா, தமிழரா திராவிடரா?
இல்ல, திராவிடம்ன்ற பேர்ல எந்த மொழியாவது வளர்க்கப்படுதா?